தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு வட்டம் குருமலையின் அடிவாரத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். இந்த நாங்கள் நிற்கக்கூடிய இடம் மான்கள் தண்ணீர் குடிப்பதற்காக ஊராட்சி மன்ற நிதியிலிருந்து வெட்டப்பட்ட ஒரு ஊரணி கரையிலே தான் நாங்கள் நிற்கிறோம். இதனுடைய ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய கரைகள் முழுவதும் அழிக்கப்பட்டு தனியாருக்கு இந்த இடம் பட்டா கொடுக்கப்பட்டு வனவிலங்கு பாதுகாப்புக்காக, மான்கள் பாதுகாப்புக்காக, தண்ணீர் குடிப்பதற்காக தோண்டப்பட்ட ஊரணி முதற்கொண்டு பட்டா கொடுக்கப்பட்டு இந்த இயற்கையான அந்த வனம் காப்பு காடுகள் என்பது சிறுக சிறுக பெரிய பெரிய பண முதலைகளுக்கு பட்டா கொடுக்கப்பட்டு இந்த காப்பு காடு இன்றைக்கு அழிந்து கொண்டிருக்கிறது. இந்த அழிந்து கொண்டிருக்கிற காப்பு காடுகளை பாதுகாப்பதற்காகத்தான் காவிரி வைகை கிருதுமால் குண்டாறு பாசன விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பாக இன்று இந்த குருமலை காடுகள் முழுவதும் நேரடியாக நாங்கள் கள ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.